मैं नरेंद्र दामोदर दास मोदी।
இந்தியாவின் பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி இன்று மாலை பதவியேற்றிருக்கின்றார். அவரோடு புதிய அமைச்சரவையில் 30 அமைச்சரவை அமைச்சர்களும் 5 சுயாதீன அமைச்சர்களும் 36 ராஜாங்க அமைச்சர்களும் பதவியேற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கமைய எஸ் ஜெய்சங்கர் மீண்டும் வெளிவிவகார அமைச்சராக பதவியேற்றிருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் நிர்மலா சீதாராமன் மீண்டும் நிதி அமைச்சராகவும் ராஜ்நாத் சிங் பாதுகாப்பு அமைச்சராகவும் பதவியேற்றிருக்கிறார்கள். ஜனாதிபதி திரௌபதி முர்மு முன்னிலையில் புதுடில்லியில் உள்ள ஜனாதிபதியினுடைய வாசல் தளத்தில் இந்த நிகழ்வுகள் இன்று 7:15 மணி அளவில் ஆரம்பமாகியிருந்தது. இந்த பதவியேற்பு விழாவில் பல்வேறு அண்டை நாடுகளினுடைய தலைவர்கள் மற்றும் இந்திய பெருங்கடல் நாடுகளினுடைய தலைவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்திருந்தார்கள். இந்த விழாவை முன்னிட்டு ஜனாதிபதி மாளிகை மற்றும் சுற்று வட்டாரங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. முன்னதாக 2014 மற்றும் 2019 ஆண்டுகளில் இந்திய பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.